srisankaratv நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த மாசி மகத்தினுடைய மகத்துவம் என்ன அப்படிங்கிறது தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். masi magam அப்படின்னு சொன்ன உடனேயே நமக்கு வந்து பெரும்பாலான ஆலயங்களிலே இந்த தீர்த்தவாரி அப்படிங்கிறது நடக்கிறது இல்லையா, அதுதான் நம்ம எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வரும். இது என்ன சார், இந்த மாசி மகத்திற்கும் இந்த தீர்த்தவாரிக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறத நம்ம புராணோக்தமாகவும் பார்க்கலாம், ஜோதிட விதியின்படியும் நம்ம பார்க்கலாம். புராணோக்தமாக பார்க்கும் பொழுது இந்த masi masam அப்படிங்கிறத எப்படி சொல்லுவா? கும்ப மாசம் அப்படின்னு தானே சொல்லுவா. இந்த மாதத்திற்கு கும்ப மாசம்னு ஏன் பேர் வந்ததுன்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த கும்ப ராசியிலே சூரியன் சஞ்சரிக்கின்ற மாதம் என்பதால் தான். சரி சார், இந்த ராசிக்கு ஏன் கும்ப ராசின்னு பேர் வந்ததுன்னு சொன்னா, கும்பம்னு சொன்னா குடம் என்பது நம்முடைய நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த குடம் என்பது சாதாரண குடம் அல்ல. இது என்ன குடம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது அமிர்த குடத்தினை குறிக்கிறது. அதாவது இந்த மாசத்துலதான் அந்த அமிர்த குடமானது வெளியே வந்ததுன்னு சொல்றா. நம்ம எல்லாருக்குமே தெரியும் தானே, தேவர்களும் அசுரர்களும் ஒன்றாக இணைந்து அந்த பாற்கடலை கடைகிறார்கள். கடையும் போது நிறைய பிரச்சனை எல்லாம் வந்து அதெல்லாம் நமக்கு தெரியும். கடைசியா அந்த அமிர்த குடத்தோடு தன்வந்திரியானவர் வெளியே வரும் பொழுது இவங்க ரெண்டு பேரும் தேவர்களும் அசுரர்களும் சண்டையிட்டு கொண்டார்கள். எப்படி? எனக்குத்தான் அமிர்தம், எனக்குத்தான் அமிர்தம்னு சொல்லி ரெண்டு பேரும் அந்த குடத்தை மாறி மாறி இப்படி அப்படி இழுக்கும் பொழுது அந்த குடமானது லேசாக உடைந்து அதிலிருந்து அமிர்தமானது கீழே சிந்தியதாம். அப்படி கீழே சிந்திய அமிர்தமானது நம்முடைய பாரத தேசத்திலே இருக்கக்கூடிய நீர்நிலைகளிலே சென்று தஞ்சம் அடைந்தது அப்படின்னு சொல்றார். அதனாலதான் இந்த மாசி மாதத்திலே வரக்கூடிய இந்த மகம் நட்சத்திர நாளிலே அந்த தீர்த்தவாரி என்பது மேற்கொள்ளப்படுகிறது. இந்த மாசி மாதத்துக்கே கும்ப மாசம்ங்கிற பேர் வந்ததுனாலதான் இந்த கும்ப மேளா அப்படின்னு சொல்றா இல்லையா, அது வெகு விமரிசையான முறையிலே கொண்டாடப்படுகிறது. சார், கும்பமேளா தான் முடிஞ்சு போச்சே, மகா கும்பமேளா கூட முடிஞ்சு போயிடுச்சுன்னு சொன்னா, அதுவும் அந்த மாக மாசம்னு சொல்றா இல்லையா, சாந்திரமான மாதங்களிலே வரக்கூடிய மாக மாசம் அப்படின்னு பேரு. எதற்காக அதற்கு மாக மாசம்னு சொல்லி பேருனா, இதுலதான் அந்த மகம் நட்சத்திர நாளிலே தான் அந்த பௌர்ணமி என்பது ஒன்றாக இணைந்து வருவதால், அந்த பௌர்ணமியோடு சம்பந்தப்படுகின்ற நாளாக அமைந்திருப்பதால் தான் இந்த மாதத்திற்கு மாக மாதம், மகத்திலிருந்து வந்ததுதான் மாகம் என்பது. அதனால்தான் இதுக்கு மாக மாசம் அப்படின்னே சொல்றார். இந்த மாதம்தான் அந்த கும்பமேளா கொண்டாடப்படக்கூடிய மாதமாகவும் அமைந்திருக்கிறது. இந்த மாசி மக நாளிலேதான் அந்த அமிர்த குடத்திலிருந்த அமிர்தமானது இந்த நீர்நிலைகளிலே தஞ்சமடைந்ததால் அந்த நாளிலே அந்த சமுத்திர ஸ்நானமாகட்டும், அதே மாதிரி தீர்த்தங்களிலே ஸ்நானமாகட்டும், ஸ்நானம் செய்துவிட்டு முன்னோர்களுக்குரிய அந்த கிரியைகளை செய்ய வேண்டியது அப்படின்னு சொல்றார். இதுல பொதுவா பார்த்தோம்னா நம்ம அமாவாசை நாள்ல தானே முன்னோர் வழிபாடுங்கிறதையே பண்ணுவோம். எல்லா ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய அமாவாசைன்னு சொல்லிட்டு எல்லா நீர்நிலைகளிலும் போய் தர்ப்பணம் பண்ணுவா. ஆனால் பௌர்ணமி நாளிலும் தர்ப்பணம் செய்யலாம், பௌர்ணமியை ஒட்டி வரக்கூடிய நாளிலும் தர்ப்பணம் செய்யலாம்ங்கிறது இந்த மாசி மக நேரத்தில் மட்டும்தான். மாசி மக நாளிலும் அவசியம் முன்னோர் வழிபாட்டினை மேற்கொள்ள வேண்டும்னு சொல்றார். எதற்காக அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த அமிர்தமானது இந்த நீர்நிலைகளிலே இருப்பது அப்படிங்கிறது ஒரு காரணமாக இருந்தாலும், ஜோதிடவியல் ரீதியாக பார்க்கும் பொழுது சூரியனை பித்ருகாரகன் என்றும் சந்திரனை மாத்ருகாரகன் என்றும் உருவகப்படுத்துகிறார்கள் தானே. அந்த மாத்ருகாரகனாகிய சந்திரன், அதாவது தாயாரை குறிக்கக்கூடிய சந்திரனானவர் பித்ருகாரகனாகிய சூரியனுடைய ராசியிலே சஞ்சரிக்கும் பொழுது, அதுவும் எப்படி முழு நிலவாக சஞ்சரிக்கும் பொழுதுங்கிறார். சந்திரன் மாத்ருகாரகன் சந்திரன் அந்த முழு நிலவாக பித்ருகாரகனுடைய வீட்டிலே சஞ்சரிக்கின்ற காலம்தான் இந்த மாசி மக காலம். ஆக இந்த மாசி மக காலத்திலே சமுத்திர ஸ்நானம் உட்பட இது போன்ற புண்ணிய தீர்த்தங்களிலே ஸ்நானம் செய்துவிட்டு முன்னோர் வழிபாட்டினை மேற்கொள்ள வேண்டும். அவர்களுக்குரிய தர்ப்பணாதிகளை செய்துவிட்டு தான தர்மங்களை செய்யும் பொழுது அவர்களுடைய ஆன்மாவானது முழுமையான திருப்தியை அடைகிறது. அந்த பித்ரு தோஷம் என்பதையும் நீக்குகிறது என்பதுதான் இந்த மாசி மகத்தினுடைய மிக சிறப்பான ஒரு விஷயம். இது போக நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கி நமக்கும் அந்த அமிர்தத்தினுடைய பிரசாதமானது கிடைக்கிறது என்பதும் ஒரு கூடுதலான ஒரு விஷயமாக இந்த மாசி மக நாளிலே பார்க்கப்படுகிறது. ஆக மாசி மக நாளிலே எல்லோருமே முடிந்தவரை அருகிலுள்ள அந்த தீர்த்தக்கரைக்கு சென்று, அது சமுத்திரமாக இருந்தாலும் சரி அல்லது புண்ணிய நதிகளாக இருந்தாலும் சரி, அங்கே சென்று ஸ்நானம் செய்து தான தர்மங்களை செய்து புண்ணியத்தை தேடிக்கொள்ள வேண்டியது.